ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 32, ஸ்ரீ காட்டழகிய சிங்கர் சந்நிதி. திருவரங்கத்தின் தென்கிழக்கே தற்போதுள்ள இரயில் பாதைக்கு கிழக்கே உள்ள சாலைக்கு கிழக்கே மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ காட்டழகிய சிங்கர் சந்நிதி. இந்த சந்நிதி திருவரங்கத்திற்கு கிழக்கே இருந்த அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் யானைகளை தடுத்து நிறுத்த ஸ்ரீ பெரியாழ்வாரின் சீடரான நெடுமாறன் என்னும் பாண்டியன் வல்லப தேவனால் கட்டப்பட்டது. இங்கு ஸ்ரீ காட்டழகிய சிங்கர் தமது இடது மடியில் பிராட்டியை வைத்து அமர்ந்த கோலத்தில் பெரிய திருமேனியோடு மேற்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். இந்த சந்நிதியில் சமீப காலத்தில் உற்சவமூர்த்தி திருப்பிரதிஷ்டை கண்டருளியுள்ளார். இந்த சந்நிதி வளாகத்தில் வடமேற்கு பகுதியில் உள்ள ஐப்பசி மாதம் விஜயதசமி அன்று காலையில் நம்பெருமாள் எழுந்தருளும் ஆஸ்தான மண்டபம். அன்று மாலை நம்பெருமாள் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி இங்குள்ள வன்னி மரத்தில் அம்பு போட்டு அருள் பாலித்து திரும்புகிறார். காஞ்சி ஸ்ரீ வரதனின் திரு அவதாரமான ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர் ரகசியார்த்தங்களை தமது அந்தரங்க சீடர்களுக்கு அருளிச் செய்த இடமாகிய ஸ்ரீ காட்டழகிய சிங்கர் சந்நிதி வளாக மண்டபம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां मघानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே.